Om Sairam. என் அன்பு குழந்தையை, உன் பிரார்த்தனை நிறைவேறியது தங்கமே. தை ஒன்னில் நடந்துவிடும். தை முதல் நாளில் நடந்துவிடும். தை திருநாளில் நடந்துவிடும் தங்கமே. நம்பிக்கையோடு கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். என் தங்கமே, இப்போதுள்ள காலத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கொள். திடீர் திருப்பம் உனக்கு பெரும் மகிழ்ச்சியை தரும். அந்த நாள் தை ஒன்றுதான். சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். உனக்காக இந்த சாயி இருக்க போய் இருக்கிறேன் என்பதை நம்பப் போகிறாய். நீ தொட்டது துலங்கும் நேரம் இது. நன்மைகள் நிறைய நடக்க உள்ளது. அற்புதத்தையும் அதிசயத்தையும் உன் வாழ்க்கையில் பார்க்கப் போகிறாய். உன் வாழ்க்கையில் நல்ல திருப்பம்தான். மகிழ்ச்சியில் எப்படியெல்லாம் இருக்கப் போகிறாய் என்பதை மட்டும் பார். அதுவும் வெற்றி நடையாக இருக்கும் உன் நடை. சிக்கல்களிலிருந்து தப்பிவிடலாம். ஏன்னா உன்னை நல்ல நிலைமையில் வைக்கப் போகிறது நான் தானே. உன் உடல் நல ஆரோக்கியத்தை தான் முதலில் மேம்படுத்துவேன். உன் வாழ்க்கைக்காக புத்துணர்ச்சியோடு செயல்படுகிறாய் என்று எனக்குத்தான் தெரியும். எப்படி திட்டமிட்டு செய்கிறாய் என்று எனக்கு தெரியும். உன் பேச்சில் ஒரு கனிவு, கோபம் இல்லை, ஆனால் வருத்தம் இருக்கிறது. பயம் இல்லை, பதட்டம் இல்லை, ஆனால் ஏதோ குறை இருக்கிறது. கண்டுபிடித்து விட்டேனா? உன் சாயி கண்டுபிடித்து விட்டானா? என் பிள்ளையின் மனதிலும் முகத்திலும் என்ன தெரிகிறது என்று எனக்கு தெரியும். என்ன நினைக்கிறாய் என்றும் எனக்கு தெரியும். கவலைப்படக்கூடாது. உன் உறவுகளால் பிரிவோடு நிற்கிறாய் என்று எனக்கு தெரியும். யாரிடமும் நீ தேடிப்போய் பேசவே தேவையில்லை. தேடிப்போய் பேசினால் அவமானம் கிடைக்கும் என்ற ஒரே காரணத்தினால்தான் நீ பல உறவுகளை துளைத்துவிட்டு நிற்கிறாய். ஏதோ ஒரு சூழ்நிலையில் உன் மனநிலைக்கு தகுந்தாற்போல் பேசிவிட்டாய். மனநிலையும் மாறிவிட்டது. ஆனால் நீ பேசிய வார்த்தைகள், உன் வார்த்தைகள் மாறாது. உறவுகளில் நிறைய பேர் உண்மையாக இருப்பார்கள், உயிராக இருப்பார்கள், ஆனால் உதாசீனப்படுத்தும் அளவுக்கும் இருப்பார்கள். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நிகழ்த்தைத்தான் நிகழ்வதற்குத்தானே உன் பிரார்த்தனை நிறைவேறியது என்று சொல்கிறேன். தை ஒன்னில் நிச்சயமாக நிறைவேற்றி விடுவேன்.
என்ன உன் வாழ்க்கையில் இப்போது வரை நீ நின்று கொடுக்கும் இடமெல்லாம் சரி, துன்பம், கஷ்டம், துயரம், அவமானம் உன்னை நிழல் போல் தொடர்ந்து வந்தது எனக்கு தெரியும். ஆனால் அதெல்லாம் கடந்து வரப்போகிறாய். இனி வரும் காலம் மிகப்பெரிய நல்ல மாற்றமான காலமாக இருக்கும். வெளிச்சம் மட்டும்தான் இருக்கும், ஒளியாக இருக்கும், அதுவும் பேரொளியாக இருக்கும், அதுவும் ஜொலிக்கும். நம்பு. உனக்கான காரியத்தில் நான் இறங்கிவிட்டேன். உனக்கான காரியத்தில் நான் எழுந்து நின்று விட்டேன். அனைத்தையும் எதிர்த்து நீ எழுந்து நின்றது இனி நிற்கப் போவது சாதாரண விஷயமாக இருக்காது. சாயின் பிள்ளை என்றால் ஜெயித்து காட்டணும் வாழ்க்கையை. எல்லாம் உனக்கு கிடைப்பது கிடைக்கும். எங்கே போகும் உனக்கு கிடைக்காமல்? எந்த நேரத்தில் கிடைக்க வேண்டும், எந்த நேரத்தில் கிடைக்கக்கூடாது என்று எனக்கு தெரியும். அதன்படி தான் செய்வேன். புதிய உறவை ஏற்றுக்கோ, தப்பில்லை. அது உனக்கான உறவு. உன் பொறுமைக்கும் தன்னம்பிக்கைக்கும் நான் கொடுக்கும் பரிசுன்னு நினைச்சிக்கோ. என் ஆசையோடு பெற்றுக்கோ. நீ ஒன்றை பெற வேண்டும் என்று நினைக்கிறாய், அது எனக்கு தெரியும். அதற்கு போராடலாமா என்ற கேள்வி வேறு கேட்டாய். இறுதி வரை போராடு, தப்பே இல்லை. தோல்வி பற்றிய பயம் கூட இருக்கக்கூடாது. ஆனாலும் ஒரு சில நேரத்தில் கவலைப்பட்டு விடுகிறாயே, ஏன்? அன்பை வெளிப்படுத்த யோசிக்காதே என்று சொல்கிறேன். மற்றவர்கள் அன்பை வெளிக்காட்டாதால் தானே நீ இப்படி இருக்கிறாய். அன்பை அன்புக்காக ஏங்கியிருந்தாய் நீ. ஆனால் நீ உனக்கான உறவுகளிடத்தில் அன்பை கொட்டு, தப்பில்லை. மட்டி போய் உட்கார்ந்து விடுவார்கள். இவர்களுக்காக நான் துரோகம் செய்தேன் என்று, இவர்களிடத்திலா நான் பொய் சொன்னேன் என்று. பொய் அத்தனையும் புரட்டி போட்டுவிடும். கவலைப்படாதே. கவலைப்பட்டால் வாழ்க்கை வேறு விதத்தில் சென்றுவிடும். கவலை எந்த நேரத்தில் இருக்கக்கூடாது. இதை மட்டும் உணர்ந்து கொள். உனக்கு நான் பல அற்புதங்களை நிச்சயமாக நடத்தி காண்பிப்பேன். அதிர்ஷ்டமான நேரம் இது. ஆச்சரியத்தில் மூழும் மூழ்கும் அளவுக்கு இன்னும் ஒரு வாரத்தில் உனக்கு நடக்கப் போகிறது. உன் சாயியை முழுமையாக நம்பு. சாயின் மீது முழு நம்பிக்கை கொண்டால் என்னால் உனக்கு செய்ய முடியாத காரியம் என்று இந்த உலகத்தில் எதுவுமே இருக்காது. இன்னும் பார், ஒரே வாரத்தில் உன் பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றி விடுவேன்.
ஒரு சிலர் செய்யும் சில விஷயங்கள் தான் உனக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிறது என்றால் அதை ஏன் போய் அவர்களிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறாய்? அவர்களிடத்தில் இதையெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறாய். விட்டு விடு, வேண்டாம். யார் உனக்கு நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று உனக்கு தெரியும். பின் என்ன தங்கமே? நினைத்து பார்க்க முடியாத வாழ்க்கையின் உச்சத்திற்கு செல்லப் போகும் நீ மற்றதை நினைத்து பயப்படக்கூடாது. கதிகலங்க வைத்துவிடும், கதிகலங்க வைத்து விடுவார்கள். உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை கண்காணித்து கொண்டே இருக்கிறார்கள். இதை ஏற்றுக்கொண்டாயா இல்லையா? அடுத்த வழிமுறை என்ன செய்யப் போகிறாய், ஏது செய்யப் போகிறாய்? இது இல்லை என்றால் மற்றொன்றில் எப்படி நீ சேரப்போகிறாய்? சிக்கப் போகிறாயா, மாட்டிக்கொள்ளப் போகிறாயா, இல்லை நல்லது செய்து கொண்டிருக்கிறாயா என்ற ஆவல் உனக்குள்ளதோ இல்லையோ அவர்களுக்கு உள்ளது. இதைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சாமர்த்தியமாக இருந்துக்கோ. ஆனால் அந்த நேரத்தில் கொஞ்சம் நடிப்போடு இருந்துக்கோ. தெரிந்தும் தெரியாதது போல், அறிந்தும் அறியாதது போல் நடிச்சுக்கோ. நடித்தால்தான் இந்த உலகத்தில் நீ வாழ முடியும். சில விஷயங்கள் உனக்கு வருத்தத்தை ஏற்படுத்தினால் அதை துச்சமாக நினைத்துவிட்டு நமக்கு நல்லது நடத்தி கொடுக்க நம் சாய் இருக்கிறார், சொன்னதை செய்வார், அதனால் நம்மை பக்குவப்படுத்திக் கொள்வோம், பொறுமையாக இருப்போம் என்று நீ நினைத்து உனக்கானதை செய். நீ வைத்த வேண்டுதல்கள், கோரிக்கைகள், பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி காண்பிக்கிறேன். அப்படிப்பட்ட நல்ல இடத்தில்தான் உன்னை கொண்டு சேர்க்கப் போகிறேன். கவலையே படாதே. நான் இருக்கும்போது உனக்கு கவலை இருக்கக்கூடாது. கவலைப்பட்டால் மனதை அரித்து கொன்றுவிடும். நான் சொல்வதை கேட்டுக்கோ. நல்ல நாள் இதோ உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.